Hi Raj. Hi, சாப்பிட்டீங்க? புரியலையே, சாப்பிட்டீங்களா கேட்குறீங்களா? என்னாச்சு?
அவன்
நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? வெயிலப்பா, வெயில் நினைச்சா தலை சுத்திடுது. ஆமாம், வேலைலாம் பார்க்குறவங்கன்னு.
பஸ் ஸ்டாண்ட் பேக் பேக்.
என்ன ஸ்பெஷல் டுடே? ஒரு ஸ்பெஷலும் இல்லைங்க. நேற்று வச்ச சாம்பார் தான் இருக்குது. இன்னைக்கு சனிக்கிழமை, அதனால் எங்கள் வீட்டில் சனிக்கிழமை ஆச்சுன்னா நைட்டு ரொட்டி ரைஸு அந்த மாதிரி தான் வாங்குவோம்.
நான் இந்த ரொட்டி ரைஸே எதிர்பார்க்க மாட்டேன்.
சரி சரி, எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க ராஜ்?
ரொட்டி எனக்கு நான் காலையிலுக்கு வேணா ஏதாவது வந்துட்டு இவர்ல.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? தேங்க்யூங்க. நெட்டு வேற ஏன் தான் சுத்துதுனே தெரியாம சுத்துது.
இந்த அண்ணன் மட்டும்தான் வந்திருக்காங்க.
ம் ம்.
இந்த அண்ணன் ஒரு லைக் போட்டு ஒரு லைக் போட்டிருக்காங்க, ஒரு சப்ஸ்கிரைப்.
வெளியில உட்காந்து போட்டு பார்க்கலாமா? வெளியிலயும் அப்படிதான் இருக்குமா? தெரியலையே.
ஃபஸ்ட்டு யார் ராஜ்? இங்க அப்படி வாக சரி சொல்லு.
பஞ்சாப்ல ஒர்க் பண்றீங்களா? சரிங்க சரிங்க. வெளியே உட்காந்து லைவ் போட போறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வா, வெளியே உட்காந்து போடும். நெட்வொர்க்கே கிடைக்க மாட்டேங்குது. சொந்த ஊரு வேலூரா? சரிங்க சரிங்க. இங்கேயும் நெட்டு கிடைக்கலன்னா கடுப்பாயிரு. வெளிதான் தலவாணி எடுத்துட்டு வா சாலினி. சி பூனை பூனை பூனை.
ஏய் சாரி சாரி. ஏய் ஆர்மி ஒர்க் பண்ணுறீங்களா? சரிங்க சரிங்க. நிறைய பேர் ஆர்மியில் தான் ஒர்க் பண்ணுறாங்க.
ஆர்மினா?
ஆர்மி தெரியாதா?
அதை சில பேர் இப்படி வச்சு லைவ் போடுவாங்கல்ல அத்தை.
ஐயையோ, வெளியே வந்தால் ரொம்ப மோசமான தெரியவே மாட்டேங்குதே சுத்தமாக. நம்ம ஃபேஸு இருட்டாக வருது.
அப்போ நீங்க எங்கேயும் வச்சு
என்னதான் இப்படி இருக்கு?
உள்ள கொஞ்சம் பசார் லைட் லைட் போடுதா
வருது. அதோடு
நான் நான் நான்
இந்த கதவை கொண்டு போய் போனேன். கதவை கொண்டு வெளியே இருந்தா ஃபேஸ்
பிறகு கழிச்சு கொழுக்கட்டை வைங்க.
கொலக்கட்டை வச்சிரும். ஆளே இல்லையே லைவ்ல.
ம்.
கொஞ்சம் சவுண்டாக பேசணுமா? சவுண்டாக தாங்க பேசுகிறோம். இதுக்கு மேலே சவுண்டு எங்கேருந்து பேச?
இன்னும் கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
நீங்கள் எந்த ஊர்? எனக்கு தூத்துக்குடிங்க. உங்களுக்கு எந்த ஊர்?
யாரு அது? ரெண்டாவது வந்துட்டாங்களா?
இப்போ ஓகேவா? சரி சரி சரி. நாங்கள் டவர் இல்லாமல் வெளியும் உள்ளேயும் மாற்றி மாற்றி ஃபோனை கொண்டுட்டு அலைஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. சென்னையா? சரிங்க சரிங்க. சென்னை.
யார்?
அவங்க சென்னையா? அப்படியே துணி முடிச்சிரும்ப, அதை அப்படியே எடுத்து எடுத்து மடிச்சு வை. ஹலோ வாங்க. சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சென்னைக்கு வந்திருக்கீங்களா? வந்திருக்கேங்க.
எப்போ வந்திருக்கீங்க? பொய்ய பொய்.
நான் பிரதீஷ் எங்கள் அம்மா இருந்துச்சுல்ல பைத்தியம். நான் எத்தனை டைம் போயிருக்கேன்.
ஆஹா.
சரி, பிரதீஷ் பிறந்தானா தம்பி?
ஆமா.
அப்போ நான் எங்கே இருந்தேன்? உங்கள் அப்பா போயிட்டாரா? அப்போ நான் எங்கே இருந்தேன்?
ஆமா.
அப்போ எங்கே இருந்தேன்?
சென்னையில்.
அப்புறம் சென்னைக்கு போனதில்லைன்னு சொல்கிற.
சென்னை மெரினா பீச்சுக்கு போயிருக்கீங்க.
மெரினா பீச்சு அது வந்து எங்கள் அம்மா அங்கே 3 மாதம் எங்கள் அம்மா அங்கே இருந்துச்சு இல்லை. எங்கள் அம்மா இருந்தது ஒரு 5 மாதம் சென்னையில் இருந்துச்சு.
ஏன் அங்கே இருந்தீங்க?
அதனால் டெலிவரிக்காக அங்கே போயிருந்தேன்.
எனக்கு டவுட்டாகவே இருக்கு, ஏன் இருந்தீங்க?
சரி, நல்லா பேசுகிறான், திடீர்னு இப்படி பேசுகிறான். அவனை டைம் அவுட் கொடுத்து விரட்டி விட்டுறலாம்.
ம்.
சிவலிங்கம் வச்சிருக்கான் பாரு, சிவலிங்கம்னு வச்சுட்டு ஐடியா வச்சிருக்கான் பாரு.
சிவலிங்கம்.
உனக்கெல்லாம் ஐடியா, இந்த ஐடியா வைக்கிறதுக்கு தகுதியே இல்லை.
உங்கள் ஆன்லைன் மொபைல் கம்மி பண்ணு.
ம்.
எவ்வளோ டைமண்ட் கொடுத்துடு. எவ்வளோ டைமண்ட் கொடுக்க மாட்டாங்களே சார்.
ம்.
செலவே இல்லை, டைமண்ட் கொடுக்க மாட்டாங்கல்ல.
ம்.
கரெக்டாக
கமெண்ட் பண்ணுங்க. இது ராதை வேஷம் போடுறதுக்காக போட்டு விட்ட ஷாலு. என்ன?
இந்த சாலை நீங்கள் இதுக்கு போட பச்சை கலர் ட்ரெஸ்ஸு.
மதுரை வந்திருக்கீங்களா? இல்லைங்க,
மதினா.
வந்தது இல்லைங்க மதுரைக்கு. பேட் கமெண்ட் தான் நிறைய வருது. எப்படி பேட் கமெண்ட் பண்ணுறதுக்குனே வருவீங்களா பரதேசி பாண்டி?
மத்தியானாச்சும் லைக் பண்ணலான்னு பார்த்தா அதுவும் ஒழுங்கா லைக் பண்ணாமல் நிறுத்தி விட்டாங்க.
ஆமாம், மத்தியானமும் இப்படிலாம் நாய்கள் இருக்கிறதை இப்போ தான் பார்க்குறேன்.
ஆனால் நைட் ரொம்ப ரொம்ப தான்.
அதுக்குன்னு லைவ் இருக்கும், அதுக்கு போய் பார்க்க வேண்டியது என்ன? அங்கே போய் போட வேண்டியது என்ன? நம்ம ஐடிக்கு எதுக்கு வரானுங்க? மடிச்சுட்டு அங்கே தான் நான் அப்படி வைக்கேன். காலையிலே வேலையை முடிச்சாச்சு, இப்போ அதுதான் ஃப்ரீயாக இருக்கு.
யாராவது காலைல எங்கள் அத்தைய மாதிரி வேலையை முடிச்சுட்டு லைவுக்கு வந்திருக்கீங்களா?
2 ஆள் தான் இருக்கானா. பேட் கமெண்ட் பண்ணுறதுக்கு மட்டும் வராங்க.
பெட்ரூம் யார் பண்ணுறாங்க சார்?
ம்.
நீங்கள் யார் ஃப்ரெண்டு? இதான் உங்கள் ஃப்ரெண்டு. இதான் உங்கள் ஃப்ரெண்டு. நான் எங்கள் ஃப்ரெண்ட் நினச்சி இதில் எங்க ஃப்ரெண்டுன்னு ரோஸ் கலர் அதே தான் நினச்சி நானும்
ம். என்ன ஸ்பெஷல் டுடே? ம். ஒன்றும் இல்லைங்க, ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாது.
சொல்லிட்டேன் நானே.
சாம்பார் தாங்க இருக்குது.
சாம்பார், முட்டை, கோசி, அப்பளம்.
ஆமாம், அவ்வளோ லிஸ்ட்லாம் அவ்வளோ இதெல்லாம் கிடையாது.
பாயாசம்.
கொஞ்சம் பீட்ரூட் மட்டும் வசக்கணும் சாப்பிட்றதுக்கு மத்தியானத்துக்கு.
நான் உங்க வீட்டில் வந்து
ஆளே வரமாட்டேங்கிங்க.
எங்கள் அத்தை லைவ் முடிச்சு கோவத்தில் போக போகிறான்னு பாருங்க. அடுத்து
ராஜபூபதி ஹாய்.
யாரு? ராஜா
பூபதி.
பஸ்ட்டு.
யார் சவுண்டு போடுறா? சாலி ஓரளவுக்கு ஆகுமா?
பார்ப்போம். கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. ஒழுங்கா ஒரு லைவ் போடுறதுக்கு
ம், மேரேஜ் ஆயிடுச்சுங்க. எனக்கு மேரேஜ் ஆகி பேபிஸ்லாம் இருக்காங்க.
எத்தனை பேபிஸ்? Two babies, two babies.
ம்.
எங்கள் அத்தை அதனால டூ பேபிஸ் வச்சு லைவ் போடாங்கன்னா எவ்வளோ திறமைசாலி.
ஆமாம், எவ்வளோ திறமைசாலியா.
அதான் டூ பேபிஸ் வச்சு யாராலும் லைவ்ல
இந்த நாய் ரொம்ப குலைக்குது. இரு பார்த்துட்டு வரேன்.
என்னாச்சுன்னு பார்த்தீங்களா? நான் தான் என்னாச்சு?
ம்.
இது என்னது? அம்மா, இது என்னது?
முட்டை.
முட்டை.
கதவு கொண்டி வைப்ப.
முட்டாய் ஆண்டியா?
நோ முட்டாய்.
பற்றி ஃப்ரிட்ஜுக்குள்ள.
கதவு கொண்டி வைப்ப. எங்க இருக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள?
சும்மா சொன்னேன்.
சும்மா சொல்லி. ஆமாங்க, 2 பேபிஸ் தாங்க.
இல்லை பத்தி அப்பா சும்மா தான் சொன்னாங்க. நான் சும்மா சொன்னேன். முட்டாய் காசு முடிச்சியா?
இது கத்தி.
இந்த காத்து.
கத்தியும் சீவகம்
நான் பண்ணிட்டேன் ப்ளீஸ்.
என்னன்னு?
இது நான் வந்து தரேன்.
நீ அதில் முக்கால்வாசி தோலை சீவிடுவ.
இல்லை, லைட் லைட்டாக இது பண்ணுங்க. Please please please.
அதில் உட்காரு.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
முட்டாய் முட்டாய்மா, முட்டாய் ஆண்டிட்டா.
மண்ணாக இருக்காம அதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் பொடிசாக இது பண்ணணும். ஃபுல்லாலாம் நீ எடுக்கக்கூடாது.
லைட் லைட்டாக தோல் இருக்குமா? லைட் லைட்.
அப்புறம் கழுவிட்டு அப்புறம் சீவணும்.
ம், இப்போ தோலை வச்சுக்கோமா.
தான் நான் வெட்டுறேன்.
இது
முட்டாய்மா, முட்டாய்மா,
ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு
இது வெட்டிடுறேன்.
முட்டாய் தம்மா.
இந்தா இந்தா.
பேபி நேம், பையன் நேம் வந்து பிரதீஷ், பொண்ணு நேம் வந்து நிதுனா. நிதுனா நம்ம சேனலோட நேம்.
அதில் ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் தின்னுட்டேனே. நான் அன்னைக்கு வேணுமான்னு கேட்டேன் அவன்கிட்ட, பிரதீஷ் வேணுமா உனக்குன்னு.
ம்.
இல்லை எனக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். சரின்னு சொல்லிட்டு நானே சாப்பிட்டேன். ஒன்று இருந்துச்சா?
என்னது என்னது?
அட பாவிங்களா,
முட்டாய்.
ஒன்று இருந்திருக்கு மெனக்கட்டு.
வச்சு காமி அக்காட்ட.
ஒன்று இருந்துச்சா? அன்னைக்கு வேண்டாம்னு சொல்லும்போது நான் சாப்பிட்டேன்னு நினச்சேன்.
நம்ம வச்சு எப்படியாரு? நீங்களும் கவனிக்கணும்னு இருக்கீங்க.
சரி, அரை மணி நேரம் லைவ் போட்டு முடிச்சிரும்பா, ஆளே வரமாட்டேங்குது.
லைவை கட் பண்ணுங்க.
ம் ம் இன்னொரு 10 நிமிஷம் மட்டும் லைவ் போட்டு.
இது முட்டாய் இருந்தியா?
அதுக்காச்சும் கொஞ்சமாச்சும் வாட்சிங்ஸ் கிடைக்குங்க. என்னத்த
தமிழ் செல்வம்ங்க. என்ன ஒர்க் பண்ணுறாங்களா? கிரெயின் ஆப்ரேட்டராக இருக்காங்க.
Train?
Crane operator.
அதை சொல்லுங்க. நானும் ட்ரெயின்
ட்ரெயின் இல்லை, கிரெயின். உங்கள் மாமா என்ன வேலை பார்க்குன்னு உனக்கு தெரியாதா?
எங்க மாமா 2 3 வகையான கொத்தனாருக்கும் பெயிண்டிங் அடிக்க எல்லா வேலையும் மாமா போகும். என்னத்த இந்த காலத்துல அப்படிதான் இருக்கு. எல்லா வேலைக்கும் இப்போ போவாங்க.
உட்காந்து சாப்பிடு. என்ன அது சாப்பிட்றது தானே, நம்ம மூஞ்சுக்குள்ள வந்து தின்னுக்கிட்டு இருக்கான்.
உனக்கு அம்மா பேரு கொலக்கட்டை அடிக்கும், உனக்கு தர மாட்டேன். என்னத்த தராங்க வச்சு
அவன் கொலக்கட்டை வைப்போம்
அம்மா தருவாமா? ஆ அம்மா அம்மா
அம்மா தர.
அம்மா தருவாமா?
சொல்லிட்டேனே.
ஆ
அதான் நேம் சொல்லிட்டேன், ஒர்க் சொல்லிட்டேன். வாங்க பாலகுமார், ரொம்ப நாள் ஆளையே காணோம். ரொம்ப பிஸியாக இருக்கீங்களா விஜி?
பாலகுமார் அண்ணா வந்துட்டாங்களா? பாலகுமார் அண்ணா வந்துட்டாங்களா?
ஆமாம், அவங்க
அத்து ரத்தம், அத்து ரத்தம்,
பீட்ரூட்.
ரத்தம், ரத்த கலர்ல இருக்கு. ஏன்னா ரத்த கலரு
மணிகண்டா ஹாய்.
என்னது? மணி
மணிகண்டா லைட்டாக பிஸியா? ரொம்ப பிஸி தான், லைட்டாலாம் இல்லை. ஃபஸ்ட் டைம் லைவ்க்கு வந்திருக்கீங்களா? சரிங்க சரிங்க.
யாரு?
அந்த Manikanta super. Hi hi Arun hi.
ஏன் இது
என் பேர் இசக்கி செல்விங்க. சரியா? அப்படி பேசுங்க.
செக்கி செல்வி அழகான பிள்ளைக்கு பேர் என்னத்த
எனக்கு அண்ணாடா.
5வது
எனக்கு அண்ணா.
லைக் போட்டிங்களா? இல்லையே, வரவே இல்லையே. 4 லைக் தான் இருக்கு.
எனக்கு அண்ணா.
அங்கே உட்காந்து சாப்பிடு பிரதீஷு.
எல்லாருக்கும் தெரியும் லைவ்ல உள்ளவங்களுக்கு. ஏன் வச்சிருக்கியா? என்ன வச்சு
இப்போதான் 5வது லைக் காட்டுது.
இப்ப எப்போ சந்தோஷத்தை.
5 லைக் விடுறதுக்கு இவ்வளோ இதா? சரிங்க.
சரி எல்லாருக்கும் பாய் பாய். எங்க அக்கா லைவ் முடிக்க போயிட்டாங்க.
அம்மா அம்மா அம்மா. இதா நீ பக்கத்துல தள்ளுவேன்.
அது ஒரு 4 மணிக்கு லைவ் முடிக்க வேண்டியதானே?
ஆ.
சாயங்காலம் போல் பேசாமல் லைவ் போட்டு பார்ப்போம். என்ன?
நீங்க 4 மணிக்கு போடுங்க. நான் எல்லாரும் சேர்ந்து 4 மணிக்கு போட்டு 8 9 மணிக்கு முடிங்க.
4 மணிலேருந்து நான் லைவில் உட்காந்துட்டு 9 மணி வரை நான் உட்காரணுமா? ஒரு வேலை இல்லை எனக்கு.
ஏன் ஏன் உட்கார முடியாதா?
அதான் வேலை இல்லைல்ல வேற.
அப்போ நீங்க சீக்கிரமா போட்டு முடிங்க. 6 மணிக்கு போட்டு 6 4 மணி
இப்போ லைவ் கட் பண்ணிடுவேன். இந்த சாயங்காலம் தான் லைவ் போடணும். ஒரு 4 மணி போல் போடலான்ட்டு நினைக்கிறேன். அப்போ
எல்லாம் சோகமா வருவாங்க. அவன் காப்போம்
அப்போல்லாம் சோகமாக ஆடுறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது.
இருந்து பாருங்க.
சரிங்க, இனி பாய். இன்னும் லைவ் முடிச்சுட்டு போக வேண்டியதான்.
நீ கொஞ்ச நேரம் கூட உட்கார்ந்த மாதிரியே இல்லை.
சுத்தமாக வர மாட்டேங்குது. சரி, பாய் பாய்.
ஏதோ ஒரு பேருக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்காக.
ஏன்?